ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்வணம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீ நாதசாராம்பாம் நாதமுக்கியாம் அஸ்மதாச்சாரிய பந்தம் வந்தே குரு பரம்பராம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தர்மத்தில் சொல்லப்படாத வர்க்கங்களையும் பேதங்களையும் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவராக பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துக்கொண்டவர்கள் அவர்களுக்குள் எந்தவித வர்க்கமோ பேதங்களோ கிடையாது. அப்படி இருக்கையில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த பாரத தேசத்தில் இந்த வர்க்கங்களும் பேதங்களும் மிக ஒரு முட்செடியைப் போல் வளர்ந்து அனைவரையும் பிரித்து பிரித்தாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து மீண்டும் வைணவத்தின் உண்மைத்தன்மையை நிலைநிறுத்த பகவத் ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள் நமக்கு அருளிய ஸ்ரீ வைஷ்ணவத்தை பின்பற்றி வீர வைணவம் டூ பாயிண்ட் ஓ என்கின்ற ஒரு புதிய மார்க்கத்தோடு நாம் பயணிக்க உள்ளோம். இந்த வீர வைணவம் என்கின்றது அனைவரும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வைணவத்தை வீர வைணவத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லது ஸ்ரீ வைணவத்தை பஞ்சசம்ஸ்காரம் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு ஸ்ரீ வைஷ்ணவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்குள் எந்த வர்க்கங்களும் பேதங்களும் இல்லை என்கின்றதை பறைசாற்றி நாங்கள் இன்றைக்கு இந்த வீர வைணவம் டூ பாயிண்ட் டூ ஓவை துவக்கியுள்ளோம்.
உங்களுக்குள்ள என்ன சார் பிரச்சனை இருக்கு? ஏன் சார் இந்த பிரிவினை வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து என்னென்னா சமுதாயத்தில் வந்து சாதி கட்டமைப்பு வந்து மிக பலமாக இருக்குது. அதை வந்து வந்து அதை வந்து அழிக்கணும்னா ஒரே வழி வைணவம் மட்டும்தான்றது எங்களோட நம்பிக்கை.
டூ பாயிண்ட் ஓனா என்னண்ணா? முழுசா தெளிவா சொல்லுங்க.
டூ பாயிண்ட் ஒன் நாங்கள் இந்த வீர வைணவமாக வைணவமாக நாங்கள் ஸ்தாபிச்சது கிடையாதுங்க. ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து பகவத் ஸ்ரீ ராமானுஜரால் அருளப்பட்டது. அன்றைக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு தெரியும், வைணவத்தில் ராமானுஜர் ஏகப்பட்ட புரட்சியை வந்து பண்ணியிருக்கார். அனைத்து சமூக மக்களையும் வந்து சமாஷ்டாயனம் பண்ணி வைணவத்தை ஏற்றுக்கொள்ள வச்சு அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த வர்க்க பேதங்களை வந்து ஒழிச்சார். இன்னைக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு சமூகம் முழுக்க இருக்கிற இந்த சாதி பிரச்சனைகள் பா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வேதத்தில் என்ன, வேதத்துலையும் சரி பகவான் கிருஷ்ணர், அதாவது என்னன்னா பெருமாளே வந்து கிருஷ்ணராக அவதரித்து நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன்றார். அந்த வர்ணங்கள் அனைத்தும் வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லை, அவங்களுடைய குணாதிசயங்களில் வேலைகளின் அடிப்படையில்னு சொல்லி சொல்றாருங்க. அதை தான் என்ன சொல்றாங்கன்னா சர்மா, வர்மா, குப்தா, தாசா இப்படி நான்கு பிரிவாக இருந்த அந்த வர்ணம் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜாதிகளா பாரத தேசம் முழுக்க வந்து ஸ்தாபிச்சு இன்னைக்கு வந்து மக்களை வந்து கடுமையாக வந்து இது பாதிச்சிருக்கு. அதனால வந்து இந்த வீர திரும்ப அந்த வைணவத்தை தான் நாங்கள் வந்து நாங்கள் ஒன்றும் புதுசாக வந்து இதை ஸ்தாபிக்கலைங்க. வைணவம் இருக்க ராமானுஜர் எங்களுக்கு அருளியது தான் நாங்கள் வந்து திரும்ப அதை வீர வைணவம் டூ பாயிண்ட் டூ அப்படின்னு கொண்டு வரோம்.
ராமானுஜர் ஒழித்த அந்த வர்க்க பேதங்கள் மீண்டும் ஊடுருவ தொடங்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, தலை தோங்கி இருக்கு.
எந்த விதத்துல சார் வந்திருக்கு?
ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் வந்து என்னென்னா இன்னைக்கு வைணவர்களுக்குள்ளேயே ஒரு சமாசனம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா பஞ்சசம்ஸ்காரம் எடுத்தவங்களுக்குள்ள வந்து எந்த விதமான வர்க்க பேதங்களும் கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா அதுலேயே வந்து என்னென்னா பிராமணர்கள் பாகவதாலன்றது மட்டும் இல்லாமல் அந்த பாகவதாலுக்குள்ளேயே நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு வெளிப்படையாக கேட்குறாங்க. இது வந்து என்னென்னா வைணவத்தில் ராம சுவாமி சொல்லியிருக்கிறது என்னென்னா இப்படி வந்து ஒரு பிரிவினையை பார்க்கறது பெற்ற தாயை ஈன்ற தாயை கொன்றதற்கு ஒரு சமமான ஒரு கொடும் பாவம் பண்ணுறாங்க. வைணவம் வந்து அதை தான் வந்து வலியுறுத்துது.
சார், அப்ப இந்த க- கலப்பு திருமணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம்மா கலப்பு அதாவது என்னென்னா இங்கே சமூக சமூக சீர்திருத்தத்துக்காக தான் நாங்கள் இங்கே இந்த விஷயத்தை கொண்டு போய் கலப்பு திருமணன்றது வந்து பண்டைய காலத்துல இருந்தே வந்து என்னென்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் புரியுதுன்னு பண்டைய காலத்திலிருந்து நடைமுறையில் இருக்கிறது. இன்னும் அதான் சொல்கிறேங்களே, நான்கு நான்கு பிரிவுகளாக பகவான் கிருஷ்ணர் தோன்றிய காலத்துக்கு முன்னாடி இருந்து நான்கு பிரிவுகளாக சர்மா, வர்மா, குப்தா, தாசான் இருந்தது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சாதிகளாக உருவாயிருக்கு. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வைணவத்துக்குள்ளே எல்லாரையும் திருப்பி நாங்கள் அதை வந்து கட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறோம்
சார், இந்த டூ பாயிண்ட் ஒன் அறிமுகப்படுத்துறதுனால ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ண போறீங்க? என்ன பிளான்?
முயற்சி பண்ணுறேங்க. அதாவது என்னென்னா இப்போ இந்த இது வரைக்கும் வந்து என்னென்னா யாரும் பேசலை, நாங்கள் பேசுகிறோங்க. நாங்கள் பேசுகிறோம். இதை இந்த தர்மத்தை வந்து நாங்கள் காப்பாற்றணும்னு பார்க்குறோங்க. இந்த மக்களுக்குள்ள இந்த பிரிவினை இல்லாமல் இருக்கணுன்றதை முயற்சி பண்ணுறோம். அது வந்து வைணவத்தால் முடியும். ஏற்கனவே வந்து என்னென்னா இதில் கர்நாடகாவில் வந்து வீர சைவத்தை வந்து ஸ்தாபிக்கும் போது ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் அதுக்கு வந்து ஒரு ரெகனைஸ்டாக கிடச்சிருக்கு. உடனே நாங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் இன்றைக்கே கிடச்சிருன்னு நாங்கள் வந்து எதிர்பார்த்து வரல. ஒரு ஒரு விதையை போட பசவண்ண ஆரம்பித்த அந்த வீர சைவம் ஆயிரம் வருடங்களுக்கு கழித்து இன்றைக்கி தான் வந்து கர்நாடகா சட்டமன்றத்தில் அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மதமாக வந்து உருவாயிருக்கு. இந்த வீர வைஷ்ணவத்தை வந்து தழுவுறவங்களுக்கு வந்து என்னென்னா மூன்று பிரிவாக வந்து நாங்கள் வந்து அறிவிக்கிறோம். எப்படின்னா உபச இப்போ சமஸ்நாயனம் அப்படின்றது என்னென்னா
அண்ணா, இந்த வீர வைஷ்ணவன்றது வந்து ஒரு மதமா? இல்ல,
வீர வைஷ்ணவம் ஏற்கனவே இருக்க வைஷ்ணவத்தை தாங்க வீர வைஷ்ணவமாக கொண்டு வரோம்.
அதை வந்து நீங்க வீர வைஷ்ணவமா கொண்டு வரணுங்கிறீங்களா?
ஆமாங்க,
அப்ப அது வந்து மதத்துக்கு வந்து இப்ப கிறிஸ்தவம் இந்து அப்படின்ற மாதிரி அது ஒரு மதம் மதம்னு சொல்றீங்க நீங்க.
இதுக்குள்ள வந்தா உங்களுக்கு இதுக்குள்ள இருந்தா உங்க வர்க்க பிரிவினையோ சாதிகளோ இல்லைன்றோம். வீர வைண வீரவனத்தை நீங்க தழுவும் போது இதுக்குள்ள வந்து சாதிகளோ வர்க்க பிரிவினையோ இல்லைன்றோம்.
அது எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? கிறிஸ்டின்ஸ்ல இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க.
வைணவத்தை வைணவத்தை நல்லா அறிஞ்ச இங்க பாருங்க, வைணவத்தை
அதே போல வைஷ்ணவர்களும் சைவரும் ஒரு நிமிஷம், கிறிஸ்தவ மதத்துல இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் அப்போதைக்கு அப்பாக்கள் வந்து கிறிஸ்தவத்துக்கு மாறுறாங்க. அப்போ அது புத்தகத்துலயும் இருக்கா சொல்லிட்டு தான் புத்தகத்துக்கு மாறுறாங்க. இப்போ நீங்க இதுல வந்து எல்லாத்துலயுமே இருக்கு. இப்போ நீங்க மட்டும் இல்லைன்னு எப்படி நீங்க ஆஹ், தழுவிட்டாக்க இல்லைன்னு எப்படி நீங்க வாக்குறுதி
சரி, இந்த வர்ண வர்ணங்களுக்கு அடிப்படை என்னங்க?
இல்லை, நான் நாங்க
வர்ண இல்லை, நான் கேட்கறது என்ன, இந்த வர்ணங்களுக்கு அடிப்படை என்ன? வேதங்களும் நீங்கள் வந்து அதிகபட்சமாக எடுத்து காட்டுறது வந்து கிருஷ்ணர் வந்து நான்கு வர்ணங்களை படைத்தார் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து குறிப்பிடுறது. இந்த வர்ணங்களுக்கு எடுத்துக்காட்டு அதுதானே. இந்த நான்கு வர்ணங்கள் எப்படி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சாதிகளாக உருவாச்சு? நாங்கள் அதை தாங்க அதை தான் முயற்சி பண்ணுறோம். ஒரு ஒரு புது முய இது நான் புது முயற்சி ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே வந்து சுவாமி அருள்னு தான் அதை நாங்கள் வந்து என்னென்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போதைக்கு இந்த இதுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? வீர வைஷ்ணவம் டூ பாயிண்ட் ஜீரோ
அம்மா, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு லட்சம் பேருக்கு, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒரு லட்சம் பேருக்கு வந்து உபசமஸ்ராயணம் செய்கிறதா இருக்கும். தொடர்ச்சியாக எங்களோட பிரச்சாரங்களை வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
எங்க வச்சு பண்ண போறீங்க அது?
சென்னை கோதண்டராமர் கோயிலில், நந்தம்பாக்கத்தில் இருக்க சென்னை கோதண்டராமர் கோயிலில் அந்த நிகழ்வுக்கான அடுத்த மாதங்க ஜூன் இருபத்தி.
அவங்கெல்லாம் வேற எதுல இருந்து எதுல இருந்து வர்றாங்கன்னு அது சொல்ல முடியுமா?
ஏங்க நான் என்ன, இப்போ நம்ம தர்மத்தில் இருக்கிறவங்களுக்குள்ளேயே இருக்கிற இந்த பிரச்சனையை தீர்க்க தான் நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வேற்று மதத்திலிருந்து கொண்டு வரணும், அவங்கள கொண்டு வரணுன்றது இப்போதைக்கு எங்களோட ஐடியா கிடையாதுங்க. நாங்கள் வந்து என்னென்னா, இது இந்த தர்மத்துக்குள்ளேயே, இந்த சனாதன தர்மத்துக்குள்ளேயே இருக்கிற பிரிவுகளை ஒழிக்கணும். அவங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை வந்து சமநிலை அந்தஸ்தை கொடுக்கணும்னா அது வைணவத்தால் தான் முடியும்னு நம்புகிறோம்.
அப்ப மதம் மாற்றங்க, அவ்வளவுதான். இதான் சிம்பிளா வேற எதுவும் இல்லை.
மதம் மாற்றம் கிடையாதுங்க. அதாவது மதம் மாற்றம் கிடையாது. ஒரு ஹிந்து தர்மன்றது வந்து வைணவம், சைவம், கௌமாரம் எல்லாம் ஏழு பிரிவுகள், பௌத்தம், ஜைனம் எல்லாமே அடங்கணும் தான் காகபத்தியத்திலேருந்து. நாங்கள் அந்த வைணவத்தில் வந்து அந்த இப்போ இத்தனை பிரிவுகள் இருக்குது, இந்த இத்தனை பிரிவுகளோட மத தலைவர்கள் யாரும் பேசலை. நாங்கள் வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தில் வந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ இதை ஒடுக்க முடியும், இதை வந்து மாற்ற முடியும் நாங்கள் நம்புகிறோம்.
கவர்மெண்ட் கிட்ட நீங்க இது தொடர்பா என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
நாங்கள் யாருக்கும் எந்த கோரிக்கையும் வைக்கலைங்க. நாங்கள் வந்து என்னென்னா மக்களுக்கு கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம் இந்த விஷயத்தை.
இல்ல அப்படி இல்ல, இப்போ ஒரு சாதிய அடுக்குமுறை சமூகத்துல தான் வர்றோம். சோ இப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த சலுகைகள் வேணும் அப்படிலாம் சொல்லி கேட்பாங்க.
இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
நீங்க ஒரு இது மாதிரி
நாங்கள் வந்து ஜஸ்ட் இங்கே இந்த பிளவுபட்டுள்ள இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கணும்னு பார்க்குறோம். அதுக்குண்டான முயற்சி தான் இது. மற்றபடி வந்து என்னென்னா கோரிக்கைகளோ அரசாங்கத்திட்ட கோரிக்கையோ இதெல்லாம் கிடையாது. எங்களோட எங்கள் எங்களோட டீம் ஏற்கனவே வந்து மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரங்களை கொண்டு போயிட்டு இருக்குங்க. நாங்களும் வந்து தீவிரமாக வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். சென்னையில் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மிகப்பெரிய உபசமஸ்டாயனம், அதாவது பஞ்சசம்ஸ்காரத்துக்கு மாற்றா பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துக்கிட்டவங்களுக்கு வந்து இந்த நான்வெஜ் புலால் உண்ணு உண்ணுகின்ற அந்த இது வந்து அங்கீகரிக்கப்படாது. அப்போ உபசமஸ்டாயனம்னு இருக்கிறவங்களை வந்து இந்த வைணவத்துக்குள்ளே இந்த சம சாதி இல்லாத வைணவத்தை வீர வைணவத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு நாங்கள் வந்து உபசமஸ்டாயனம்னு ஒரு இது
பிளவுபட்டு பிளவுபட்டுக்கிற சமூகம் சொன்னீங்களே, என்ன பிளவுபட்டிருக்க சமூகம்?
சாதிகளால் பிளவுபட்டிருக்கு.
யா- யாரால யா- யாரால ஒரு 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 சில பேரால தான் இது கலவரம்லாம் உண்டாக்குறீங்க.
சார் புரியுது என்ன நான் என்ன சொல்கிறேன்
இந்துன்ற பேர் ஒரு நிமிஷம், இந்துன்ற போர்வைக்குள்ள முஸ்லீமை தீவிரவாதி ஆக்கிறீங்க, கிறிஸ்தவர்கள்ன்ற போர்வைக்குள்ள எல்லாருமே இப்போ அவங்க ஏதாவது ஒரு இதுக்காக அவங்க போராடுறாங்கன்னா அவங்க வந்து தீவிரவாதின்னு முத்திரை குத்துறீங்க. இப்போ இப்போ இந்துக்களா இந்துக்கள் போராடினாலும் இந்துக்கள் தீவிரவாதி ஆக்கிறாங்க, முஸ்லீம்கள் போராடினாலும் முஸ்லீம் தீவிரவாதி ஆக்கிறீங்க. அப்ப யார் இது வந்து உங்களுக்குள்ளே தான் நீங்களே தானே பாகுபாடு உண்டாக்கி பிரிவினை உண்டாக்கிறீங்க.
சார், நாங்கள் வந்து என்னென்னா இங்கே இங்கே இந்த தர்மத்துக்குள்ளே இருக்கிற பிளவுகளை சரி பண்ண முயற்சி பண்ணுறோம். அதாவது நீங்கள் சொல்கிறீங்க இது முஸ்லீம் தீவிரம். முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிவி நாச்சியார் செல்லப்பிள்ளை திருக்கல்யாண உற்சவத்தை வந்து நடத்தி நான் ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தினன்ட்டு முதல்ல அந்த திருக்கல்யாணத்தை வந்து சென்னையில் இதே இடத்துலங்க, சென்னையில் இந்த இதுக்கு தூர்தர்ஷன் ஆப்போசிட்டில் மண்டபம் இருக்கு இல்லைங்களா, அந்த மண்டபத்தில் நடத்துனது நாங்கள் தான்.
உங்க கூட இன்னொருத்தர் இருந்தாரு.
ஆமாம், எல்லாரும் இதே ஹிந்து மகாசபா ட்ரஸ்ட் தரப்பில் தான் நடந்துச்சுங்க. நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னன்னா, எங்களோட நோக்கம் வந்து என்னென்னா அந்த மதத்துல இருந்து கொண்டு வரணும், அவங்கள இது பண்ணி பார்க்கணுன்ட்டுலாம் கிடையாது. எங்கள் தர்மத்தில் இருக்கிறவங்கள வந்து ஒருங்கிணைக்கணுன்றது தாங்க.
ஐயா இப்ப வந்து ஜாதி வந்து உடைக்கிறது தான் உங்களுடைய மெயின் வந்து
இல்லை, ஏ
இல்ல இல்ல
நேமு.
வைணவத்தில் சாதியே இல்லைன்றங்க, சாதியே கிடையாது.
ஓகே, சாதி இல்லை. ஓகே, இப்போ
அப்படி சாதியன்னு சொன்னால் அது பொய்யன்னு அர்த்தம்.
ஓகே, மனுஷர்கள் எல்லாமே ஒண்ணுதான், இயற்கையான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து வீர அந்த வைஷ்ணவம் டூ பாயிண்ட் ஜீரோ இதுல வந்து உங்களை முழுமையா நம்பி வர்றவங்க இப்போ வந்து அவங்க குடும்பத்துல யாராவது ஒரு கிறிஸ்டியனையோ முஸ்லீமையோ வந்து திருமணம் செய்ய விரும்பினா உங்க தலைமையில அதை நடத்தி வைப்பீங்களா? ஏதாவது மனுஷங்க எல்லாரும் ஒண்ணு, சாதி மதம் கிடையாதுன்னா உங்க தலைமையில அதை நடத்தி வைப்பீங்களா? அந்த இடத்துல அந்த உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
அதாவது இந்த உலகமே வந்து வசுதேவ குடும்பங்கன்றதை வந்து எல்லாரும் நம்புகிறோம். அதை ஏற்றுக்கிட்ட வசுதேவ குடும்பம்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை நாங்கள் பண்ணி வைக்கிறோம்.
அது எப்படி நீங்க சொல்றது வந்து எல்லாருமே ஒண்ணுதானா?
இல்லை, நான் என்ன சொல்றேன், நீ அது ஏங்க நாங்கள் எங்கள் தரு, அதாவது எங்கள் தரு நாங்கள் என்ன கொண்டு வரோமோ எங்கள் ஐடியாலஜிலேருந்து தான் நாங்கள் பேச முடியும். நாங்கள் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து நீங்கள் அப்படி பண்ணி தருவீங்களான்னா நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டா, இப்போது ஒரு இப்போ ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு போகிறோம், அந்த கடவுளை ஏற்றுக்கிட்டா இந்துக்களும் போகிறாங்க, முஸ்லீம்களும் இந்துக்கள் போகிறாங்க, மேஜரா முஸ்லீம் போகிறான்றது இந்துக்கள் போகிறாங்க. அதே மாதிரி தர்காக்கள் இந்துக்கள் போகிறாங்க, ஏற்றுக்கிட்டு தானே போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வாசுதேவ குடும்பம் அப்படின்றத வந்து ஏற்றுக்கிட்டு வைணவத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைக்கிறோம்.
இல்ல இல்ல இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க சொன்னீங்கல்ல வைணவத்துல இருந்த ஒருத்தவர் கிறிஸ்தவ மதத்தையோ இஸ்லாமிய மதத்தையோ பொண்ணோ இல்ல பையனையோ விருப்பப்பட்டு அவங்க நாங்க ரெண்டு பேரும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க ஏற்றுவீங்களான்னு கேக்குறாங்க.
புரியுதுங்க கலப்பு? அதுதான் சொல்கிறாங்க, வைணவத்தை ஏற்றுக்கிறவங்களுக்கு பண்ணி
ஏற்றுவீங்களான்னு கேக்குறாங்க.
நான் என்ன நான் என்ன சொல்றேன், கடவுளோ கடவுளோ நீங்க நம்புற எந்த ஒரு விஷயமோ தலைவர்களோ, அதாவது நீங்க இந்த மாதிரி முன்னோர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதி மதம் பார்க்காம இருந்தாதான் அது வந்து வேல்யூ, அப்படித்தானே?
வைக்கிறோன்றோம். எப்படி புரியலங்க?
மனுஷங்களுக்குள்ள பிரிவினையும் பார்க்காம இருந்தாதான் அது வந்து ஒரு வேல்யூ.
அதாவது நாங்கள் வந்து என்னன்னா மற்ற மத இல்லை இல்லை நாங்கள் பிரிவினை பார்க்கலீங்களே.
இதுலயே நீங்க பிரிவினை தானே பாக்குறீங்க.
இப்போ ஒரு ஒரு இஸ்லாமியர் பாருங்க, ஒரு இஸ்லாமியர் வந்து இந்து முறைப்படி வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா?
நீங்க தான் சொன்னீங்களே.
அதே மாதிரி அவங்க
இல்ல அவங்க ஏத்துக்கிற வேணாம், அவங்க வந்து சாதியா
அண்ணே, அவங்க விருப்பப்பட்டு ஏத்துக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நாங்க பிரிவாதின்னு சொல்லல.
எந்த மாதிரியான திருமணத்தை நீ அதுதாங்க நாங்கள் நடத்தி வைக்கிற திருமணம் என்ன, நாங்கள் வந்து ஒரு வைணவத்தை சார்ந்தவங்க, வைணவ முறைப்படி தான் நாங்கள் திருமணம் பண்ணி வைக்க முடியும்.
அதுதாங்க நானும் சொன்னேன்.
ஆ
வைணவ முறை, வைணவ மதத்துல இருக்கிறவங்க ஒரு பெண்ணோ இல்ல ஆணோ கிறிஸ்துவ மதத்திலேயோ இல்ல இஸ்லாமிய மதத்திலயோ இருக்கிற பொண்ணோ பையனோ விருப்பப்பட்டாங்கன்னா நீங்க அவங்க அவங்க விருப்பப்பட்ட மதத்தை கல்யாணம் இல்ல இல்ல வைணவ முறை பிரகாரம் கல்யாணம் பண்ணாம நான் வேற முறை பிரகாரம் கல்யாணம் பண்ண சொன்னா பண்ணி வைப்பீங்களா?
அவங்களுக்கு வைணவ முறைப்படி நாங்கள் திருமணம் நடத்தி வைப்போம். ஏங்க நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஒரு மத ஒரு மதத்தை சார்ந்து இருக்கோம்.
இல்ல இல்ல நீங்க தானே சொன்னீங்க இப்ப மதம் இல்ல, ஜாதி இல்ல,
மதம் இல்ல, சாதி
ஏங்க
பாகுபாடு இல்ல, நீங்க பாக்குறீங்க.
இல்ல.
நாங்கள் வந்து பாருங்க, வர்க்க பிரிவினைகளை வந்து ஒழிக்கிறோம் தான். நாங்கள் எங்கள் தர்மத்துக்குள்ளே இருக்க வர்க்க பிரிவினைகளை ஒழிக்க தான் இந்த வைணவத்தை, வீர வைணவத்தை நாங்கள் ஸ்தாபிக்கிறோம், சரிங்களா? நீங்கள் அப்படி இருக்கும்போது ஸ்தாபிக்கலை, இந்த வீர வைணவத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வரோம். நீங்கள் என்னன்னா இப்போ ஒரு ஒரு கிறிஸ்டின் வந்து வைணவத்தை சார்ந்தவங்கள லவ் பண்ணால் என்ன எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? நாங்கள் வைணவம் சார்ந்து தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்
நீங்க தான் சொன்னீங்களே மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு.
சார். நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து கழுத்து போட்டு கல்யாணம் சார் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் அவங்களோட திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்க தான் சொன்னீங்க மதம்.
ஆனால் அந்த அந்த முறை இருக்கு இல்லைங்களா, அந்த முறையை இப்போ ஒரு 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 முத்தலை கிட்ட போயிட்டு நீங்கள் போய் நீங்கள் எப்படி ஒரு ஹிந்து முஸ்லீம் வந்தால் நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி அவங்களே கேட்க முடியாது. ஒரு ஃபாதர் யார்கிட்ட போய் அவர் என்ன சொல்லுவார், எங்கள் சர்ச்சுக்குள்ளே வந்தால் நாங்கள் கல்யாணத்தை பண்ணி வைப்போம் அப்படின்னு. அந்த மாதிரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். இப்போ எப்படி அவங்க வந்து பிரிவினை இல்லாமல் இப்போ ஒரு ஹிந்து வந்து இஸ்லாத்தை தழுதா இஸ்லாத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ, ஒரு கிறிஸ்தவர்களை வந்து கிறிஸ்தவத்தை தழுதா ஃபாதர் கல்யாணம் பண்ணி, அந்த மாதிரி நாங்கள் வந்து வீர வைணவத்தை தழுவும்போது நாங்கள் அந்த திருமணத்தை நடத்தி வைப்போம்.
சார், செய்தியாளர் சந்திப்பு மூலியமா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னங்க
செய்தியாளர் சந்திப்பு மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து இருக்கிற இந்த இந்த நாடு முழுக்க வந்து இருக்கிற இந்த வர்க்க பேத பிரிவினைகளை வந்து நாம் வந்து சமநிலைப்படுத்தணும்னா நான் வந்து வீர வைணவத்தை வந்து நீங்கள் எல்லாத்தையும் தழுவணும்னு நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த வீர வைணவத்துக்குள்ள எந்த விதமான சாதி வேறுபாடும் இல்லை அப்படின்றது வந்து ராமானுஜர் காலத்துல இருந்தே வந்து சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். நாங்கள் ஒன்றும் புதுசாக வந்து கொண்டு போகலைங்க.
மக்களிடம் போய் பிரச்சாரம் பண்ணுவீங்களா சார் நேரடியா?
கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணுறோம். எங்கள் டீம் ஏற்கனவே ஒரு மொத்தம் எட்டாயிரம் வில்லேஜஸை தமிழ்நாடு முழுக்க ஐடென்டிஃபை பண்ணி உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஒன்றாம் தேதியிலேருந்து எங்களோட பிரச்சாரம் தீவிரமாக இருக்கும்.
அண்ணா முடிச்சிடலாம்.
என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது கேட்குறாரு.
ஜூன் மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது ரெண்டு நாளில் வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் உபசமஸ்தானமும் பஞ்சசம்ஸ்கார நிகழ்வும் நடத்துகிறோங்க. அது வந்து வைணவத்தை தழுவுறவர்களுக்கு உண்டான ஒரு இதுங்க.
சார் அதை தமிழ்ல சொல்லிருங்களேன்.
இது நீங்க சமஸ்கிருதம் வேர்டு சொன்னீங்களா? அது தமிழ்ல
சமஸ்கிருதம் கிடையாதுங்க, அதான் பஞ்சசம்ஸ்காரம் தான். அதான் பஞ்சசம்ஸ்காரம்.
பஞ்ச சமஸ்காரம்
ஆஹ் அப்ப அப்படின்னா என்ன
அது தர்மத்தில் என்ன இருக்கோ அதுதானே சொல்ல முடியுங்க.
இல்ல, அது என்ன சாமானிய மக்களுக்கு புரியுற மொழியில.
அப்படின்னா என்னன்னு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. புரியல.
இல்லை, அதாவது வந்து என்னென்னா இந்த சங்கு சக்கரத்தை வந்து பொறிக்கிறது, அவங்களுக்கு வந்து என்னென்னா மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணுறது, அது வைணவத்துக்கு உண்டான நெறிமுறைகளை அவங்களுக்கு சொல்லித்தர்றது, இதுதான் அந்த பஞ்சசம்ஸ்காரன்றது ராமானுஜர் காலத்தில் வழிவகுத்து கொண்டு வரப்பட்டதுங்க. அதுதான்.
Okay sir.